Chennai Porur Ambal நகர் மல்லிகை தெரு பகுதியில் ஸ்ரீ அபித குசாம்பாள் சமேத அருணாச்சலேஸ்வரர் ஆலய மகா கும்பாபிஷேகமானது வெகு விமர்சையாக நடைபெற்றது. இதில் சிறப்பு யாகங்கள், மந்திரங்கள் ஓதப்பட்டு ஓம குண்டங்களில் பூஜைகள் செய்யப்பட்டு திருக்கோவிலூர் சுவாமிகளால், ஹரிபிரசாத் சுவாமிகளால் விமான கலசங்களில் புனித நீர் ஊற்றப்பட்டு மகா கும்பாபிஷேகமானது நடைபெற்றது. இதில் போரூர் சுற்று வட்டார பகுதியைச் சேர்ந்த சுமார் 1000க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் பங்கேற்று சாமி தரிசனம் செய்தனர். இந்த கோயிலின் சிறப்பு அம்சமாக குழந்தை இல்லாதவர்கள் வேண்டிக் கொண்டால் குழந்தை வரம் உண்டாகும் ஐதீகம் இருப்பதாக கோயில் நிர்வாகிகள் தெரிவித்தார். இந்த கும்பாபிஷேக நிகழ்ச்சியில் மதுரவாயல் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் காரப்பாக்கம் கணபதி கலந்து கொண்டு சாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து 1000 பொதுமக்களுக்கு அன்னதானம் வழங்கினார். இந்த கும்பாபிஷேக நிகழ்வில் போரூர் அம்பாள் நகர் தலைவர் கண்ணன், செயலாளர் பார்த்திபன் பாண்டியன் மற்றும் செயல் தலைவர் தங்க விநாயகம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
இது வந்து என்ன சிறப்பம்சம் அப்படின்னு சொன்னா, திருமண தடையை நீக்கக்கூடிய ஸ்தலமாக இந்த ஸ்தலம் இருந்து கொண்டிருக்கிறது. பிராக்டிக்கலா அனுபவிச்சு உணரலாம். இது வந்து நான் திருக்கல்யாண உற்சவத்தை ரெகுலரா பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கேன். நிர்வாகிகிட்ட வந்து இது தனியா ஒரு விழா காலங்கள்ல மட்டும் பண்ணாம யார் யாரெல்லாம் பிரார்த்தனை பண்ணிக்கிறாளோ அவாத்துல கல்யாணம் நடந்ததுன்னா ஒரு திருக்கல்யாண உற்சவம் பண்றோம்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. கண்டிப்பாக ஒரு மண்டலத்திற்குள்ளாக 48 நாட்களுக்குள்ளாக அவாத்துல வந்து கண்டிப்பா கல்யாணம்ங்கிறது ஃபிக்ஸ் ஆயிடும் அப்படின்னு சொல்றோம். திருமண தடையை நீக்கக்கூடிய ஸ்தலமாக, நினைத்தாலே முக்தி தரக்கூடிய ஸ்தலமாக அந்த அருணாச்சலேஸ்வரனுடைய ஸ்வரூபமாகவே இங்கே அபீத குஷாம்பா சமேத அருணாச்சலேஸ்வரர் எழுந்திருக்கார். அதுவும் ரொம்ப சின்ன ஸ்தலம்னு நினைக்கவே வேண்டாம். சின்ன ஆலயம் கிடையாது. ஒரு சிவாலயத்தில் இருக்க வேண்டிய அத்தனை அம்சங்களும் நிறைந்திருக்கிறது. கோஷ்டத்திலே பிரம்மா, பின்னாடி பார்த்தோம்னா லிங்கோத்பவர், இந்த பக்கம் பார்த்தா தட்சிணாமூர்த்தி, ஒரு புறம் பார்த்தா மகாவிஷ்ணு, கூடவே விஷ்ணு துர்கை, அவருடைய சகோதரியான விஷ்ணு துர்கை. அதுவும் அந்த ஈசான்ய பாகத்துல பார்த்தோம்னா கால பைரவர், அதுக்கு அண்ணண்ட நாகம்னு சொல்லி அந்த புத்திர தோஷத்தை நீக்கக்கூடிய அந்த நாகங்கள் அத்தனையும் அமைய பெற்ற ஒரு சின்ன ஆலயத்துல ஒரு சிவாலயத்திற்கு, ஒரு மாபெரும் சிவாலயத்திற்கு தேவையான அத்தனை அம்சங்களும் நிறைந்த ஆலயமாக இந்த ஆலயமானது இருக்கிறது. இந்த ஆலயத்தை பொதுமக்கள் அனைவரும் வந்து தரிசித்து எல்லா விதமான வளங்களும் பெற வேண்டும் என்பதே அடியேனுடைய பிரார்த்தனை. நம சிவாய வாழ்க, நாதன்தாள் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க. திருச்சிற்றம்பலம்.
கிரேட் இந்தியா நியூஸ் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் செய்து எங்களுடன் இணைந்திருங்கள் எப்போதும்.